அனைவருக்கும் வணக்கம். TNPSC new syllabus wise பொதுத்தமிழில் அலகு ஏழில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. அதில் வந்து முதல் அதிகாரம் ஒழுக்கமுடைமை. அந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்துலேருந்து ஆறாவது குறள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கரைந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கரைந்து. பொருள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒழுக்கத்துலேருந்து தவறுதல், ஒழுக்கத்துலேருந்து தவறிட்டோன்னா அதனால் என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்னு சொல்லிட்டு நன்கு உணர்ந்தவன், நல்லா தெரிஞ்சவங்க வந்து மனவலிமை மிக்கோர். அந்த அவர் அவங்க வந்து மனவலிமை வந்து மிக்கோராக இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஒழுக்கத்துலேருந்து கொஞ்சம் கூட தவறி நடக்க மாட்டாங்க, அதுலேருந்து அந்த நெறியிலேருந்து சிறிதும் விலக மாட்டார் சொல்லிட்டு தான் வந்து வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். சொற்பொருள்: ஒல்கார் விலக மாட்டார், உரவோர் மனவலிமை உடையோர், ஏதம் குற்றம். இலக்கண குறிப்பு: உரவோர் வினையால் அணையும் பெயர். Thank you.